இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே எங்கள் நல்லாயனே, எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுக்கின்றவரே, நல்ல மேய்ச்சல் நிலத்திற்கு எங்களை அழைத்து செல்கின்றவரே, உமது வார்த்தை வழியாக எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுக்கின்றவரே, நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேல் மக்கள் ஆயனில்லா ஆடுகளைப் போல இருப்பதை கண்ட இறைவன் இவ்வாறு கூறுகின்றார்: ஆடுகளை கூட்டிச் சேர்த்து அவற்றை பேணிக் காக்க நான் மேய்ப்பர்களை நியமிப்பேன் என்றும், இதோ இஸ்ரவேல் மக்களை இறைவன் எவ்வாறு அன்பு செய்கிறார் என்பதை பற்றி முதல் வாசகத்தில் தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இயேசுவின் வழியாக கடவுள் இந்த உலகிற்கு அமைதியை அளிப்பார் என்றும், பகைமையின் சுவரை எடுத்து போடுவார் என்றும், கிறிஸ்துவின் வழியாக இந்த உலகத்தில் துன்பத்தை எடுத்திடுவார் என்றும், சிலுவையின் வழியாக கிறிஸ்து நம்மை கடவுளோடு ஒப்புரவாக்கினார் என்றும் விளக்குகின்றது. நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மக்களை பார்த்து, அவர்களின் உள்ளங்களை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார்: ஆயரில்லா ஆடுகளைப் போல இவர்கள் இருக்கின்றார்கள் என்று கூறி அவர்களுக்கு பலவற்றை இயேசு கிறிஸ்து கற்பித்தார் என்று நற்செய்தியிலே பார்க்கிறோம். இயேசு எப்போதும் பரிவு உள்ளம் உள்ளவராக வாழ்ந்தார். மக்களுக்கு உதவி செய்தார், நற்சுகத்தை கொடுத்தார், பாவிகளை மன்னித்தார், அற்புதங்களை செய்து ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்தினார். ஆண்டவரில் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நமக்கும் பல அற்புதங்கள் நடக்கும். ஆண்டவரை நம்பி ஜெபிப்போம், அவர் நமக்கு நல்லது செய்வார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.